ஏழு கண்கள். எத்தனை கண்கள்? ஏழு கண்கள். ஏழு கண்கள்னு இப்படி இப்படி இங்கெல்லாம் ஒரு கண் வச்சுக்கிட்டு இருப்பார் போல இருக்கு இயேசு அப்படின்னு யாரும் அதெல்லாம் வேற, அந்த மாதிரி ஆளு கிடையாது. அந்த ஏழு கண்களும் கர்த்தருடைய ஏழு ஆவிகள்னு தான் வேதாகமம் சொல்லுது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நீங்க தெய்வம் தெய்வம்னு சொல்றீங்க இல்லையா, எங்க தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னாரு. அப்ப நான் உடனே சொன்னேன், உங்க தெய்வம் நீ சொல்றது எந்த தெய்வம்னு கேட்டா ஒரு தெய்வத்தை சொன்னார். அப்ப நான் சொன்னேன், சரி உங்க தெய்வம் பெரிய தெய்வம் தான், அந்த தெய்வத்தை போல ஒரு குழந்தை உனக்கு பிறந்தனா அதை நீ வீட்டுக்குள்ள வச்சிருப்பியான்னு கேட்டேன். வசனங்கள்ல போட்டிருக்கோம். நீங்க பாக்குற சகரியா 4:10, சகரியா 3:4, வெளிப்படுத்துற விசேஷம் 5:6, ஏழு கண்கள் போட்டிருக்கோம். இதை படிச்சுட்டு விடுறதுன்னு இயேசுக்கு ஏழு கண்கள் அங்கங்க இருக்கும் போல யாரும் என்ன செய்யக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. அதனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்றேன். ராஜா வந்த உடனே கேட்டார், சிநேகிதனே நீ எப்படிடா உள்ள வந்தா, கல்யாண வசனம் இல்லாம நீ எப்படி உள்ள வந்தா அப்படின்னு சொன்னா இவனுக்கு கண்ணெல்லாம் என்ன போச்சு, கண்ணெல்லாம் தள்ளி போயிட்டு. இன்னைக்கு கர்த்தருக்கு முன்னால சில பேருடைய கண்கள் எல்லாம் தள்ளக்கூடிய நாட்கள் உண்டு. அதை நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு யோசிக்கணும். அப்ப பாருங்க, கண்கள் என்ன செய்யுது, அப்படி தள்ளி போய் நிக்கிறான். பிடிச்சி அவர்.